திருநெல்வேலியில் இம்மானுவேல் சேகரன் படத்திற்கு தமிழர் விடுதலைக் கழகம் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ராஜ்குமார் மலரஞ்சலி செலுத்தினார். JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் சேப்பா தவசிக்கனி. சுதந்திர போராட்ட தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழர் விடுதலை களத்தின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ராஜ்குமார் தலைமையில் புகழ் வணக்க கூட்டம் நெல்லை வண்ணார்பேட்டையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழர் விடுதலை களத்தின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ராஜ்குமார் தலைமை தாங்கி இம்மானுவேல் சேகரனாரின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தமிழர் விடுதலை களத்தின் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் வண்ணை முருகன், மாவட்ட தலைவர் மாரியப்பன், மாவட்ட பொருளாளர் எஸ். ஜோசப், நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் பவுல், தூத்துக்குடி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் உதயகுமார், மேலப்பாளையம் இளைஞரணி செயலாளர் மணிப்பாண்டியன், இளைஞரணி தலைவர் காளி சரவணன், பாளை பகுதி நிர்வாகி எஸ். ஜான் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.